ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம பேசுகின்ற அந்த வார்த்தைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறது தான். நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நேர்மறையான வார்த்தைகளாகவே இருக்கும். அந்த மாதிரி பேசும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு துன்பங்களுமே வராது. நம்ம வீட்லேயும் சரி, தொழில் செய்கின்ற இடங்கள்லையும் சரி, எந்த ஒரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிடப்பட்டுள்ள இந்த ஒரு வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறது தான். இதெல்லாம் நீங்கள் கூறிக்கொண்டே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மென்மேலும் உங்களுக்கு துன்பம் தான் வரும். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பார்த்தீங்கன்னா வல்லமை உண்டு என்கிறது சாஸ்திரம். எதை பேசுகிறோமோ எதை நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கிறது. நம்மை அறியாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உதிர்க்கும் வார்த்தைகள் சில பலிக்கும் பொழுதே நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு என்று திருவள்ளுவரே பார்த்தீங்கன்னா அழகாக கூறியுள்ளார். தீயில படும் காயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை விட கொடூரமான ஒரு வலினா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாயால் அடுத்தவர்களை தரக்குறைவாக பேசுவது அப்படிங்கிறது. அதனால் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா நம்ம மிகவும் கவனமாக இருக்கும். பெரும்பாலும் எந்த நேரத்தில் நமக்கு கவனம் சிதறும்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை கோபம் வருது, எங்கேயாவது ஏதாவது சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, இல்லை யாராவது தவறு செஞ்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வாறான வார்த்தைகள் அப்படிங்கிறது நமக்கு வர தோன்றும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேர்மறையாக நம்ம பேசி கொண்டு போகும் பொழுது இடமும் சுமூகமாக இருக்கும். அங்கே அந்த பிரச்சனைகளையும் நம்ம ஆராய்ந்து தீர்வு காண முடியும். அதனால் இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ள இந்த வார்த்தைகளை மட்டும் பெரும்பாலும் பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு மகாலட்சுமி நிறைந்திருக்கும் பொருளையும் இல்லை என்று சொல்லக்கூடாது. மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா தனத்திலும் தானியத்திலும் நிறைந்திருக்கிறவள். எனவே தனம் அதாவது பணம், தானியம் அப்படிங்கிறது சமையலறையில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகின்ற பொருட்கள். இந்த இரண்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம என்றைக்குமே இல்லை என்று சொல்லி பழகக்கூடாது. பணம் இல்லை, உப்பு இல்லை, அரிசி இல்லை என்று சொல்லக்கூடாது. பணத்தை நம்ம வாங்கணும், பணம் வர வேண்டி இருக்குது, உப்பு வாங்கணும், அரிசி வாங்கணும், இப்படிங்கிற இந்த நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே நம்ம கூறணும். இப்போ நம்மளுக்கு யோசனை வரும், இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும், அதை எப்படி வாங்கணும் விற்கணும் அப்படின்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பது உண்டு. ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஒரு வார்த்தை. இதிலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்கும். இல்லை அப்படின்னு ஒரே இடத்துல முடிச்சிட்டோம்னா அந்த இடத்துல அது ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி ஆயிரும். இந்த இடத்துல நம்ம வாங்கணும் அப்படின்னோம்னா அதில் ஒரு எனர்ஜி இருக்குது.
இது சொல்கிறவங்களுக்கு போக போக தான் புரியும். அதனால் இவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ளணும். முக்கியமாக அந்த இரண்டு விஷயத்திலேயாவது, மற்ற விஷயத்தில் கூட பரவாயில்ல, பணத்துலேயும் சரி, நம்ம சாப்பிடுகின்ற அந்த உணவுப் பொருட்களையுமே இது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வாங்கணும் அப்படின்னு சொல்லி பழகுங்க. இது இல்லை அப்படின்னு நம்ம ஒரே தடையாக முடிச்சிடக்கூடாது. இது ஒரு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலாக இருக்கும். எதையுமே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம சொல்லி பழகணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம மற்றவர்கள், அதுவும் சிறு குழந்தைகளை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவ்வாறு வைவாங்க. எதற்கெடுத்தாலும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை கூப்பிடுற மாதிரி சனியனே என்கின்ற இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை நம்ம என்றைக்குமே பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக குடும்பமாக குழந்தைகள் நிறைந்திருக்கும் இல்லத்திலும் பணி செய்யும் இடங்களிலும் சனியன் என்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினால் சனியன் ஆதிக்கம் அப்படிங்கிற அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே துவங்க ஆரம்பித்துவிடும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடப்பதெல்லாம் எப்படி நன்மைக்காக அமையும். அப்போ சனி பகவானிடம் இருந்து நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா விடுவிக்கத்தான் நம்ம நினைப்போம். அவரை அந்த இடத்துல நம்ம உச்சரிக்கும் பொழுது என்ன ஆயிரு, அவராகவே ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வந்துடுறாரு. அப்போ நமக்கு துன்பங்கள் தான் வரும். அதனால் இவ்வாறான வார்த்தைகளையுமே பயன்படுத்துவதை தவிர்த்து விடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூதேவி என்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா வீட்டில் தொழிற்ஸ்தானபதிகளில் சொல்லவே கூடாத ஒரு முக்கியமான வார்த்தையாகும். மகாலட்சுமிக்கு அக்காவாக இருப்பவள் பார்த்தீங்கன்னா மூதேவி என்பது சாஸ்திர கூற்று. இருப்பினும் இந்த வார்த்தையை நாம் அடிக்கடி பயன்படுத்துறதுனால அவள் நம்மிடமே வந்து நிரந்தரமாக ஒட்டி கொள்வாள் அப்படிங்கிறதான். பிறகு வந்த செல்வம் வந்த வழியே சென்றுவிடும், அதற்கு நம்ம பொறுப்பாக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தை, இப்போ ஒரு மந்திரம் உச்சரிக்கிறோம், இப்போ பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கிறோம்னா அதை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்கும் பொழுது அதனுடைய ஆற்றலை நம்ம உணர முடியும். அதே போல தான் அமங்கலமான வார்த்தைகளும். நம்ம எந்த அளவுக்கு அமங்கலமான வார்த்தைகளை அதிகமாக உச்சரிக்கிறோமோ அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப அந்த பலனும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நேரத்துலையுமே கெட்ட வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து விடணும். அந்த நேரத்தில் அமைதியாக இருந்தனாலும் பரவாயில்லையே தவிர வார்த்தையை தேவையில்லாமல் வார்த்தைகளை மட்டும் விட்டுறக்கூடாது. அது இந்த மாதிரியான சனியனு மூதேவி இப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம அதிகமாக பயன்படுத்தும் பொழுது என்ன ஆகிறது, நமக்கு பலவாறான துன்பம் வருது. ஏன்னா மனிதன் பேசுகின்ற அந்த வார்த்தையிலே இவ்வளோ அர்த்தம் இருக்கும் பொழுது அவன் அவனுக்கு தெரியாது பிறகு எனக்கு கஷ்டம் வருது, இப்படி வருது, அப்படி வருதுன்னா எல்லாமே செய்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கஷ்டம் வருதுன்னு புலம்பி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நாம் பார்த்தீங்கன்னா முதல்ல கரெக்டாக இருக்கணும், நேர்மறையான வார்த்தைகளையே பேசி பழகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா யமனுடைய மனைவி பேர் தான் பார்த்தீங்கன்னா ஐயோ. எனவே வீட்டிலும் பார்த்தீங்கன்னா தொழில் செய்யும் வருமானம் ஈட்டக்கூடிய இடங்கள்லையும் அடிக்கடி ஐயையோ அப்படிங்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்தினாலே விரைவாக தேவையற்ற பிரச்சனைகள் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதான். எல்லா நேரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா சமயங்கள்லையுமே நாம் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதில்லை.
குறிப்பாக சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை எல்லா நேரமும் பயன்படுத்துவாங்க. சில பேர் ஏதோ ஒரு கட்டத்தில் தெரியாமல் உச்சரிப்பாங்க. சில பேர் எதற்கெடுத்தாலுமே ஐயையோ அப்படிங்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் உன்னிப்பாக யோசித்து பார்த்தால் தெரியும், குறிப்பிட்ட காலத்திற்கு அந்த வார்த்தை நம்மிடமிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலுமே அதை நம்மால் தடுக்கவே முடியாது. எனவே அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம சற்று எச்சரிக்கையாக இருந்து இந்த வார்த்தைகளை தவிர்த்து விட்டால் நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடுபட்டு போகாமல் திரும்ப நமக்கே வந்து சேரும். அதனால் பார்த்தீங்கன்னா இவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து விடணும். இதுபோக இன்னும் நிறைய அமங்கலமான வார்த்தைகளும் இருக்கின்றது. அது நமக்கே தெரியும், இந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது எவ்வளவு கெட்டது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அதனால் அது சற்று தவிர்த்து விடுவது நல்லது. ஒரு இடத்துல ஒரு தவறு நடந்தாலும் பார்த்தீங்கன்னா அது அமைதியான முறையில் எப்படி கையாளணும் அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியானதை நம்ம கற்றுக்கொள்ளணும். எதற்கெடுத்தாலும் ஒரு சின்ன சம்பவத்துக்கே பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வார்த்தையை விடுவது, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஈடுபடுவது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. நம்ம செய்கின்ற அனைத்துமே, நம்ம என்ன செய்கிறோமோ அது அப்படியே நமக்கு வந்து சேரும். அது நம்ம க ப அதாவது செயலாற்றலில் செய்தாலும் சரி, இல்லை வார்த்தை மூலியமாக சொன்னாலும் சரி, அது அப்படியே நமக்கு வருவது தான் இந்த வாழ்க்கை, அந்த கர்மா அப்படிங்கிறது. அதனால் பேசுகின்ற வார்த்தையும் சரி, செய்கின்ற செயல்களும் சரி, எப்பொழுதுமே நல்லபடியாக நேர்மறையாக இருக்கின்ற விஷயங்களையே செய்து கொண்டு சொல்கின்ற அந்த வார்த்தைகளுமே பார்த்து உச்சரிக்கணும். இதுவரையே நம்ம உச்சரிச்சிருப்போம், அதனால் கூட நமக்கு சங்கடங்களும் துன்பங்களுக்கும் நம்ம ஆளாகியிருப்போம். அதனால் இனி வர்ற காலங்கள்லையாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். மென்மேலும் அந்த வார்த்தைகளை சொல்லாத அளவுக்கு பார்த்து கொள்ளணும். சற்று நிதானமாக இருக்கணும். ஏதாவது வம்படியாக பிரச்சனை வந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அது அமைதியான முறையில் கடந்து போக பழகிக்கொள்ளுங்க. அவன் பேசுகிறான் நீங்கள் பேசுகிறீங்கன்னு ரொம்ப ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனையை தான் போக முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீடுகளில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. குழந்தைகள் தவறு செய்தாலுமே அதை கண்டிப்பான முறையில், ரொம்பவும் ரொம்ப கண்டிப்பான முறையில் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டாம், எடுத்து வைக்கணும். அன்பாக நம்ம எது சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் குழந்தைகள் அதை கேட்டுக்கொண்டு நடந்து கொள்வார். வார்த்தைகளை என்றைக்குமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகளை என்றைக்குமே குழந்தைங்க முன்னாடி பேசவும் செய்யாதீங்க. கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா சண்டையும் போடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் அவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும். அவர்கள் அந்த வார்த்தையை கேட்கும்போது அவர்களும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அதை உச்சரிப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் வீடுகளில் அமங்கலமான வார்த்தைகளை பேசாதீங்க. தொழில் செய்கின்ற பணவரவு ஏற்படுகின்ற இந்த இடங்களையுமே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள்.
இது வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக அமைவதற்கு நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். நேர்மறையான வார்த்தைகளே பேசி பழகுங்க. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மைகளே நடக்கும். கோபத்தை தவிர்த்து கொள்ள பழகிக்கோங்க. வார்த்தைகளையும் நாக்கையும் அடக்கி பேசுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.